அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை அஹ், புருஷோத்தமன் என்பவருக்கு வளையம்பட்டு விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் வந்து இந்த வலை வந்து போகுது. ரொம்ப மகிழ்ச்சி. ஐயா வந்துட்டு கேட்டிருந்தாப்புல கட்டை விரல் சைஸில் நம்ம வந்து முப்பத்தி ரெண்டு எம்எம்மில் பதினான்கு பதினைந்து உட்கயிறு வைத்து ஆறு பேட்ச் கொண்ட வலை, அஹ், நான்கு கிலோ எடை வரும். எல்லாமே முறுக்கயிறு போட்டு அவருக்கு நம்ம கொடுத்துட்டோம். ஐயாவுக்கும் அதிபத்த நாயனாருடைய அருள் கிடைக்கட்டும். முடிஞ்ச அவங்க ஊரில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை பாதுகாக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டோம். ஸோ இந்த வலை இருந்ததுக்கு இருந்தால் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து நீர்நிலை போய் பார்ப்பாங்க. வீட்டுக்கு தேவையான மீன்களை பிடிச்சிக்கலாம். அதிகப்படியாக பிடிச்சாங்க அப்படின்னாக்கா அவங்க வெளியே விற்று வருமானம் பார்த்துக்கலாம். ஸோ அவங்களுக்கு ஒரு கைத்தொழிலாக இருக்கும். ஸோ பக்கத்தில் இருக்கக்கூடிய வளர்ப்பு குட்டை ஏதாவது இருந்தது அப்படின்னாக்கா அங்கேயும் மீன் பிடிச்சி கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஒரு நாள் கூலி அப்படின்ட்டு ஒரு எழுநூறுவா கூலியும் கொடுப்பாங்க, மீனும் கொடுப்பாங்க. இந்த வீச்சு வலை கண்டிப்பாக அவங்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும். அதிபத்த நாயனாருடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆஹ் பொய் திருடு இல்லாமல் இந்த வலை வந்து கண்டிப்பாக உங்களை வாழ வைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஆஹ் வாழ்க யோகம், யோகம் மலட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.